Exercise two point நைன்ல டுவெல்த் சம் தான் பார்க்க போறோம். பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது பகுதி பின்னங்களா பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பகுதி பின்னங்களா பிரிக்கணும். ஓகேவா? டினாமினேட்டர் பாருங்க, ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்கு. இந்த எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம்லாம் வந்ததுன்னா அதை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன செய்யணும்? அதை இன்னும் ஃபேக்டரைஸ் சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்கணும். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னை ஃபர்தரா ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது, அதனால அதை அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஏ டிவைடட் பை ஒரு factor one plus x x plus one ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? பிளஸ் இதை பிரிக்க முடியாது இல்லையா எக்ஸ் ஸ்கொயருங்கிறத, அது மாதிரி உள்ள டேர்முக்கு எப்படி பண்ணணும்? Bx plus c divided by one plus x square அப்படின்னு எழுதிக்கணும். இதுக்கப்புறம் என்ன செய்யணும்? இந்த பார்ஷியல் ஃபிராக்ஷனுக்கு எல்சிஎம் எடுக்கணும். அதாவது ஜஸ்ட் ஒரு cross multiplication, a into one plus x square plus bx plus c into one plus x divided by என்னது டினாமினேட்டரு, இதனுடைய மல்டிப்ளிகேஷன். ஓகேவா? One plus x into one plus x square. இப்போ பாருங்க, இந்த டினாமினேட்டரும் இந்த டினாமினேட்டரும் ஈக்குவலா இருக்கு. ஸோ கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப நியூமரேட்டர்ஸை மட்டும் கம்பேர் பண்ணலாம். ரைட் ஹேண்ட் சைட்ல உள்ள நியூமரேட்டர் முதல்ல எழுதிக்கோங்க. A into one plus x square plus bx plus c into one plus x equal to இங்க இங்க லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வச்சிருக்கோம் இல்லையா நியூமரேட்டரு, அதை எடுத்து என்ன செஞ்சுக்க போறேன்? ரைட் ஹேண்ட் சைட்ல எழுதிக்கோ செவன் பிளஸ் எக்ஸ். இது நம்மளுடைய ஈக்குவேஷன் ஒன். ஓகேவா? இப்ப நம்ம ஏபிசியோட வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூஸ் சூஸ் பண்ணலாம்? அப்ப நம்ம மற்ற டேர்ம்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகி ஈஸியா ஒரு டேர்ம் கண்டுபிடிக்கிற மாதிரி வேல்யூஸ். அப்ப put x is equal to minus one போடுது. மைனஸ் ஒன் போட்டா என்ன ஆயிடும்? ஹோல் டேர்மும் ஜீரோ ஆயிடும் இன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அப்ப என்னது, எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் மைனஸ் ஒன் போடணும். ஓகேவா? B into minus one plus c one minus one equal to என்னது? செவன் மைனஸ் ஒன்னு. ஓகேவா? இந்த ஹோல் டேர்மும் ஜீரோ ஆயிடும். அதனால நம்ம அதை போட தேவையில்லை. இங்க பாருங்க, இங்க மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்ங்கிறது ஒன்னு. So one plus one two. So two a equal to seven minus ஒன்னுங்கிறது six, implies a is equal to six by two which is equal to three. இப்போ ஏவோட வேல்யூ என்னது? த்ரீன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க. அடுத்தது ஏக்கு அடுத்த வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப எக்ஸுக்கு வந்து என்னது, வேற ஏதாவது ஜீரோ அந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? Put x is equal to zero in first equation. அப்ப எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் என்ன செய்ய போறீங்க? ஜீரோ போட போறீங்க. B into zero plus c one plus zero equal to seven plus zero. அப்ப என்ன ஆகும்? ஒன் பிளஸ் ஜீரோ ஸ்கொயர்ங்கிறது ஒன். ஸோ ஏ இருக்கும். பி இன்டூ ஜீரோங்கிறதுனால ஜீரோ பி டேர்ம் போயிடும். So c into one plus ஜீரோங்கிறது one. So c one equal to seven. நம்ம ஏவோட வேல்யூ த்ரீன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் ஏ வேல்யூ இம்ப்ளைஸ் என்னது? Three plus c is equal to seven implies c is equal to என்னது? செவன் மைனஸ் த்ரீ ஃபோர்னு ஆயிடும்.
ஓகேவா? அடுத்தது என்னது? நம்ம வேற எந்த நம்பர் போட்டாலும் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸா இருக்கும். அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கோஎஃபிஷியன்ஸ் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர், அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கெழுக்கள் எல்லாம் நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? Coefficients of x square in one. ஓகேவா? அதை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ ஏன்னு இருக்கா? அப்ப ஏ எக்ஸ் ஸ்கொயர் கோஎஃபிஷியன்ட் ஏ. அடுத்த டேர்ம்ல எக்ஸ் ஸ்கொயர் இருக்கான்னு பாருங்க. இந்த எக்ஸால இதை மல்டிப்ளை பண்ணுங்க, எக்ஸ் ஸ்கொயர் கிடைச்சிடும். அப்ப அதனுடைய கோஎஃபிஷியன்ட் என்னது? B plus B. இப்போ X X into C multiply பண்ணுங்க, எக்ஸ் தான் கிடைக்கும், எக்ஸ் ஸ்கொயர் வராது. அப்ப சி டேர்ம் வராது, which is equal to right hand சைட்ல எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்கான்னு பாருங்க, எந்த எக்ஸ் ஸ்கொயர் டேர்முமே கிடையாது, அதனால ஜீரோ. இப்ப நம்ம பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப ஏவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். இப்ப யூஸ் ஏ வேல்யூ இம்ப்ளைஸ் ஏவோட வேல்யூ என்னது? Three. Three plus b is equal to ஜீரோனா B is equal to என்னது? Minus three. இப்ப ஏபிசியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இதை கொண்டு போய் என்ன செய்ய போறோம்? நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பிரிச்சோம் இல்லையா, அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். தேர்ஃபோர் அந்த கொஸ்டின் அப்படியே எழுதிக்கோங்க. Into one plus x into one plus x square equal to ஏவோட வேல்யூ என்னது? த்ரீ இல்லையா? ஏவோட வேல்யூ த்ரீ கண்டுபிடிச்சிருக்கோம். So three divided by one plus x plus பியோட வேல்யூ என்னது? Minus three. So minus three into x plus சியோட வேல்யூ என்னது? Four. So plus four divided by one plus x square. இது மைனஸ் டேர்ம் முதல்ல வேணாம் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? மாத்தி கூட எழுதிக்கலாம். Three by one plus x plus four minus three x divided by one plus x square கூட எழுதிக்கலாம்.